பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
சரி, ஓகே, அப்படியே செட்டில் ஆயிட்டா அண்ணா கூட்டு போயிருங்க மிக்கிய. அதுதான் உங்களுக்கு பிடிச்சிருக்காரு தெரியும் அவங்களுக்கு. சரி, ஓகே, முதல்ல தங்கச்சி அம்மாவுக்கு இனிய பூ புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள். மஞ்சள் பூ புனித நீராட்டு விழா அப்படியே அப்படிதான் சொல்றாங்க இல்லையா? ஏ டவுட் அவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னு தெரியல. அப்படியா? அப்படியா? என்ன பண்றாங்கன்னு தெரியாம ஒரு புள்ள வந்து வலிக்கிட்டு அழகா மாலையெல்லாம் போட்டு. ஓ, இப்ப நாங்க வந்து என்னன்னு தெரியல. இது வரைக்கும் நீங்க முன்ன பின்ன சர்ப்ரைஸ் பார்த்ததே இல்லை. ஆ, யார் பண்ணது? அதுக்குள்ளே அவ்வளவு யோசனையா? முதல்ல கிஃப்டை வாங்கணும், அதானே? முதல்ல கிஃப்டை வாங்கணும், என்னென்ன இருக்கணும் பார்க்கணும், அதுக்கப்புறம் மிச்சம் எல்லாம் என்ன. சரி, ரொம்ப அழகா இருக்கீங்க. யாரு மேக்கப் போட்டது? கொஞ்சம் கேப் போட்டு போங்கடா கவுண்டர். யாரு? அபியாக்கா. அங்க நிக்கிற அபியாக்கா ஸ்டில் வெரே இல்லை. ஏன் வெரே இல்லவா? தெரியல. அவ அழகா வழி கெடுத்துட்டு தூரமா போயிட்டாவா? வருவாங்க தானே. சரி, சூப்பர். நீங்க சாப்பிட்டீங்களா? அப்ப இவ்வளவு நேரத்துக்கு யாராவது பிள்ளைய கேட்டாங்களா சாப்பிட்டீங்களான்னு? யார் கேட்டது? ஆ, எல்லாம் கேட்டாங்க, கொடுத்தாங்களா? ஆனா நான் கொண்டு வந்தேனா? அபிலாஷினி அண்ணா இந்த நேரம் லா பண்ணிட்டு இருப்பீங்களா? ஹஹாண்டு. என்ன அந்த மேக்கப் கெட்டப் எல்லாம் சிரிக்க விடுது இல்லையா? எனக்கு தெரிஞ்சு நீங்க சரியான வாழ பொண்ணா, சரியான ஒரு வாயாடியாம், நல்ல டான்ஸ் பண்ணுவீங்களாம், எல்லாம் கேட்டு தான் வந்தோம். நல்லா படிக்கக்கூடிய பிள்ளையாம், சமத்து பிள்ளையாம், என்ன கொஞ்சம் குழப்படியா இப்படியே
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலமாக்கிட்டாங்கடா.
இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருந்தாங்களே, எவனாவது வருவான் அந்த கவுண்டர்லாம் போடுவோம். சரி, ஓகே, சூப்பர், ரைட். அப்ப நாங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா TND surprise delivery உங்களை வந்து இன்னைக்கு ஆர்டர் பண்ணணுன்றதுக்காக நாங்கள் 1 அப்புறம் 2 மிக்கி கூடுது. நாங்கள் அவை 2 பேரோட நீங்க ஆட போறீங்க. வேணுமென்னா உங்களோட அம்மா அப்பா நீங்க கூப்பிடுங்க, பிரச்சனை இல்லை. அவங்களும் சேர்ந்து ஆடலாம், இல்லை பாட்டி மாறினா ஆடலாம். ஆடுவீங்களா பாட்டி? ஆனா பாட்டி ஆடுவீங்களே? ஆ, அந்த அவா ரெடி, பாட்டி ரெடி. ஆத்தே, ரைட், ஓகே, சூப்பர். இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்துருவோம், சரியா? எல்லாரும் கேட்டு சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு. ஆனால் யாராச்சும் ஏதாவது கொடுத்தாங்களா? கிட்ட கதைக்கணும் இல்லை. ஆனா அண்ணா உங்களுக்கு சாக்லேட் கொண்டு வந்தேன் நான். நீங்க சின்ன பாப்பா தானே? ஆ, ஓ ஓ ஆ ஆ ஓ, அண்ணா தெரியலன்னு தப்பிச்சுதான். சரி, ஓகே, சூப்பர். சரி, அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டியா நிறைய சாக்லேட் இருக்கு. நீங்க காலம்பி பானோட தொட்டு சாப்பிட்ற சொக்கலா இருக்கு பாருங்க, நியூட்டலா நியூட்டலா சொக்கலா. அது பானோட ரொட்டியோட தோசையோட எல்லாம் சாப்பிடலாம். அம்மாக்கு என்ன சோழியில் ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு தருது. பான் வாங்கினா காணும். என்னடி அம்மா என்ன ரியாக்ஷனே காணல? அப்படியா அம்மா பாட்டு பாடுவீங்களா?
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
அப்ப மக்கே வச்சுக்கிறீங்க, மக்கே வச்சுக்கிறீங்க. அப்ப கதைக்க தான் வச்சுறீங்க. அப்ப கதைக்கவே இல்லை. சரி, ஓகே, சூப்பர். அடுத்த கிஃப்ட் கொடுத்துருவோம். அந்த பாக்ஸ்ல உள்ள கிஃப்ட் கொடுத்துருவோம் தம்பி குட்டி. என்ன மிக்கி விளங்க இல்லை? எந்த அம்மா அது உலகமான நடிப்புடா சாமி.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
கொடுத்து 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 5000 ரூபாய்க்கு நடிக்கலாம்.
ஆஸ்காரோட வாங்க போறேன், இப்படி நடிக்கிற.
மிக்கி தூக்குது. என்ன பாரமா இருக்கா? இல்லதான். சரி, நீங்க சொல்லுங்க, என்ன கிடக்கு அதுக்குள்ள? என்னன்னு தெரியலையா? என்ன வேணும் பிள்ளைக்கு? ஏதாவது விருப்பம் இருந்ததா? எதிரையாவது விருப்பம் இருந்ததா? அது வேணும் அப்படின்னு விருப்பம் இருந்ததா? ஏதாவது? தம்பி நீ என்ன செய்த? நாளைக்கு வர டேபிளா பெரிய வரியன்றா?
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
என் வீட்டில் இரவு அங்கே.
அவனுக்கு ஆராய்ச்சி உதவி செய்யுங்களா? டேய், என்னது பிடிக்குமா? வெளியிடுங்க, வெளியிடுங்க. இல்லடா, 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 இல்லடா. தாத்தே, ஆ வாவ். என்ன வந்தது? அழகான செடி. உங்களை மாதிரி இருக்கா? அழகா உங்களை மாதிரி அழகா இருக்கா?
இது அழகா இருக்கு.
நான் கேட்டது உங்களை மாதிரி அழகா இருக்கான்னு கேட்டேன்.
ஓ, அழகா இருக்கு, அழகா இருக்கு.
எஸ் நோ? ஆ, நீங்க அழகு தானே. முதல்ல நாங்க எங்களை அக்செப்ட் பண்ணணும். நீங்க அழகு தானே? அழகு பொண்ணுல நீங்க. வீட்டுல ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை நீங்க. ஆ, அப்புறம் அதுவே காணுமே. தாங்கு தாங்கு தாங்குவாங்களே. அது முக்கியமா அப்பா செல்லமா இருப்பீங்களே. ஆ சரியா, ரைட். இப்ப பிடிச்சிருக்கா? ரெடி பண்ணி பிடிச்சிருக்கா? ரைட். டெடிபியரோட சேர்த்து உங்களுக்கு பிள்ளையாரப்பா வந்தது. சரியா? பிள்ளையாரப்பா வந்து மாலையெல்லாம் போட்டு உங்களை மாதிரி வடிவா. ஏன்னா அவர் தான் நீ தங்கு தடையின்றி எல்லாத்தையும் நடத்தி கொடுக்குறேன்னு தெரியுமா? பிள்ளையாரப்பாவை ஆட்ட பிள்ளை, சிவன் பிள்ளையா? சரி, ஓகேயா, ரைட், இது கொடுங்க. சரி, பிள்ளையார் உங்களை விட நிறைய மாலை போட்டிருக்காரு. எப்படி? சரி, பிடிச்சிருக்கா பிள்ளையார? ரைட், இது வந்து கொடுத்தவங்க ஞாபகம் நீங்க வச்சுக்கொள்ளுங்க. ரைட், இப்போ என்னன்னா லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்குது அங்கம்மாவுக்கு. நாங்க ஆட வேணும், பாட வேணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த ஃப்ரேம் கொடுத்தா தெரிஞ்சிடும் யாருன்னு சொல்லி. யார் கொடுத்தேன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்களும் நைஸா அப்படி ஒரு பாட்டுக்கு ஆடிட்டு போயிருவோம். என்ன மாமா?
ஏ அண்ணா.
என்ன பேர்?
அண்ணா டினோ.
டியோன்னா எங்க நிக்கிறார்? எந்த நாடு? எந்த நாடு அவர்? இங்க நிக்கிறாரா? வந்தது வெளியே தான் வந்தது.
நான் தான், எனக்கு தான் தெரியும் வாங்கி கொடுத்தேன். நான் உங்களுக்கு குழு தாரேன். வந்தது வெளியே இருந்து கொடுத்தவங்க ஒரு கூட பேர் ஒரு 4-5 பேர்கிட்ட சேர்ந்து கொடுத்தாங்க. ஆமா, இந்த மாமா இந்த வேலை பார்த்தாரா? ஆமா, எல்லாம் மிக்ஸ் பண்ணி. ஷைனோக்கா எங்க இருக்கா?
லண்டன்.
லண்டன்ல இருக்காவா? அவ இங்க வரலையா அன்னைக்கு? அதனால கொடுத்துட்டு பண்றீங்க. தெரியலையா? ஏன் வேற இல்ல அக்கா? வேலை பிஸியாமா என்னன்னு தெரியாது.
தெரியல.
தெரியல, தெரியலப்பா. ஐயோ என்ன விட்டுருக்காடே. சரி, ஓகே. அவங்களும் இல்லை. வேற யார்? அவங்களும் இல்லை.
அப்ப என் அண்ணா.
எந்த நாட்டுல நிக்கிறார்? அடிக்கணும் அண்ணா. இல்ல கேட்கல லைட்டா. எந்த நாள்ல நிக்கிறான்? இங்க நிக்கிறார். இங்க இருந்து வேற இல்லையே, வந்தது வெளியே தான் வந்துச்சு. நானே இப்ப சொல்ல போறேன். பிரேம் தான் டாப பிரேம் மாதிரி பிரேம் என்ன கொடுங்க அந்த பிரேம் தூக்கி. இதுல எவ்வளவு ஒரு ஆனந்தம். பாப்போம், எங்களுக்கு காட்டுங்க ஒரு பாப்போம். சரி, வாவ், ரைட். ஒரு அழகான போட்டோவை போட்டு அதுலயும் சாக்லேட் தான் வச்சுக்கிறீங்க. சாக்லேட் பிரியா நீங்க? சாக்லேட் ரொம்ப பிடிக்குமா? இல்ல அப்பயே சாக்லேட் வச்சுக்கிறீங்க.
அன்னைக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க.
அன்னைக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்களா?
நான் எடுத்து போட்டோ எடுத்து.
அச்சோ. சரி, சூப்பர், நல்லா காட்டுங்க, எங்களுக்கு காட்டுங்க. ரைட், அழகா விஷ் பண்ணி உங்களுடைய டினோ அண்ணா கொடுத்து விட்டுருக்கார் இந்த ஃப்ரேம். ஆனா மிச்சம் கொடுத்தது யாரு? நான் நிறைய பேர் ரசம் நான் கொடுத்தேன்.
மாமா.
மாமாங்களா? மாமாவோட பேர் என்ன?
பாஸ்கர் மாமா, ஐட்லர் மாமா.
பாஸ்கரன் மாமா, ஐபிசி தமிழ் பொசா. ஓ, இது வேற பாஸ்கரன் மாமாவா? எந்த பாஸ்கரன் மாமா இது?
அஜய் அண்ணா.
அச்சி அண்ணா. அவர் எங்க நிக்கிறார்? ஓ, எல்லாம் இங்கதான் இருக்காங்களா? இங்கேயே கொடுத்துட்டு கமுக்கமா இருக்காங்களா என்ன?
தெரியல.
கிட்ட பிடிச்சா இதே தான் எனக்கு. நல்லா விளையாட்டு காட்டுது மிகி. சரி, இதுல ஒவ்வொரு கிஃப்ட் கொடுத்தது ஒவ்வொரு ஆக்கள். சரி, அண்ணா குழப்பம் இல்லை, ஆட வேணும், அதனால சொல்லிடு. பிள்ளையாரும் பிள்ளையார் இருக்கு இல்லையா, அழகான பிள்ளையார் கொடுத்தது இல்லையா, அது யாருன்னு சொன்னா சன்ரியா மாதிரி அது. சன்ரியா, சந்தோஷ் அண்ட் சின்போனா. யாரா சின்போனா? மூணு பேர் சேர்ந்து உங்களுக்கு பிள்ளையாரப்பா கொடுத்தாங்க. அப்படியே பூசை பண்ண ஒரு நாளும். சரியா? ரைட். அதே மாதிரி டெடி கொடுத்தது உங்களுடைய ஸ்வீட்டி அண்ட் கிரீட்டி. யாரா அது? ஓ, எல்லாம் பக்கமா தான் இருக்கீங்க. அடி பாவீங்களா, எனக்கு சப்போர்ட் இதெல்லாம் எனக்கு ஆக்களை தெரியாது, பேர் தான் தெரியும். சரி, ஓகே. அதே மாதிரி சாக்லேட் பாஸ்கெட் அண்ட் ஃப்ரேம் கொடுத்தது வந்து உங்களுடைய அண்ணா டினோஜன். சரியா? ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய வாளுகளுக்கு எல்லாருக்கும்? எதிர்பார்க்கலப்பா, கண்ணெல்லாம் கலங்கணுட்டாப்பா. என்னப்பா நீங்க அலோனும் கொஞ்சமா. சரி, ஓகே. இந்த உறவு என்னைக்கு நீடிக்கட்டும். அழகான அன்பான தங்கச்சி மேர் அண்ணன் மேரெல்லாம் கிடைச்சிக்கணும். அதுக்கு வாழ்த்துக்கள். எப்பயும் மகிழ்ச்சியா இருக்க வேணும். வருங்காலத்தை என்ன ஆக போறீங்க வளர்ந்து?
ஆமா, பின்ன நானா?
பிளான் இல்லை, பட் ஓல்ட் ஏஜ் பீப்புளுக்கு.
ஓல்டேஜ் அப்ப எனக்கு அப்ப வயசு போயிடும் பிள்ளை. என்ன அப்ப எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. என்னண்ணே அம்மா? அப்ப பாட்டிக்கு என்ன ஹெல்ப் பண்ண போறீங்க?
அவ தான் பக்கத்துலேயே இருக்கிறாள்.
அதனால அவ தான் உங்களுக்கு உதவி பண்ணணும்னு கேள்விப்பட்டேன், நிறைய உதவியா. சரி, உங்களுடைய கனவு நினைவாகட்டும், நல்ல விஷயம் அது. அந்த அம்பிஷனை கைவிட்டுறாதீங்க. ஆனா அது மட்டுமே அம்பிஷன் கிடையாது. உங்களோட வாழ்க்கையில நாங்க ஒரு இடத்துல போனா தான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேணும், சரியா? அதனால அந்த இடத்துக்கு போய் உட்காந்துட்டா எல்லாம் நல்லா நடக்கும், சரியா? அதுக்கு நாங்க வாழ்த்துக்கள் சொல்றோம். கூடிய சீக்கிரம் நீங்க பெரிய பணக்காரரா வந்து அப்பதான் ஹெல்ப் பண்ணலாம். ஓ, எல்லாருக்கும் உதவி செய்து நாளைக்கு அன்னை தெரசா மாதிரி ஒரு பேர் எடுக்கணும், சரியா? இந்த அவளுக்கு அங்க நெஞ்சு அவள். சரி அம்மா, வாழ்த்துக்கள். அப்ப ஆடுவோமா நாங்க? ஏய், பஞ்சு முட்டாய் சேலை கட்டி போடு. வாரவனே.